சவுதி அரேபியாவில் மரணமடைந்த கட்டிடத் தொழிலாளியின் உடல் இன்று சொந்த ஊருக்கு கொண்டு வரப்படுகிறது. kanyakumari மாவட்டம் அருமனை அருகே உள்ள மஞ்சாலுமூடு பகுதியைச் சேர்ந்தவர் சசி, வயது ஐம்பத்திரண்டு. இவர் சவுதி அரேபியாவில் கட்டிடத் தொழிலாளியாக வேலை பார்த்து வந்தார். இந்த நிலையில் கடந்த மாதம் இருபத்தைந்தாம் தேதி அவர் கட்டிடத் தொழிலில் ஈடுபட்டிருந்த போது, எதிர்பாராதவிதமாக சாரத்தில் இருந்து தவறி கீழே விழுந்து படுகாயமடைந்தார். உடனே அவரை மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளித்தும் சிகிச்சை பலனின்றி அவர் பரிதாபமாக இறந்தார். பின்னர் இதுகுறித்து அவரது குடும்பத்தினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அவரது உடலை சொந்த ஊருக்கு கொண்டு வர பல முயற்சிகளை மேற்கொண்டும் பல்வேறு காரணங்களால் காலதாமதம் ஆனது. இந்த நிலையில் சசியின் உடல் இன்று சொந்த ஊரான மஞ்சாலுமூட்டிற்கு கொண்டு வரப்படுகிறது. அங்கு பொதுமக்களின் அஞ்சலிக்கு பின் அவரது உடல் நல்லடக்கம் செய்யப்படவுள்ளது. இறந்து போன சசிக்கு கலா என்ற மனைவியும் இரண்டு மகள்களும் உள்ளனர்.